என் அன்பார்ந்தவர்களே, என்னுடைய கவுன்சிலிங் செஷன், இண்டிவிஜுவல் கவுன்சிலிங் இல்லை பல பள்ளிக்கூடங்களுக்கு போயிட்டு டீச்சர்களோட மூவ் பண்ணுறேன், பெற்றோர்கள் மூவ் பண்ணுறேன். சில பிரச்சனைகளை பெற்றோர்கள் முன் வச்சு பேசுகிறாங்க. என் பையன்கிட்டேருந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன்லாம் வாங்க முடியல, பிடிவாதம் பிடிக்கிறான், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றான். என் பையனை கொஞ்சம் அசந்தமான மோட்டர் பைக் எடுத்துகிட்டு சுற்றுறான். இல்லை என் பொண்ணு எப்போ பாரு அந்த மொபைல் ஃபோனில் என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் குழந்தைகள் ரெண்டு குழந்தைங்க எனக்கு, ரெண்டு பேரும் எப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. போர்டு எக்ஸாம் வந்தாச்சு, பொறுப்பே இல்லாமல் இருக்காங்க. இது வந்து பெற்றோர்கள். டீச்சர்ஸ் பொறுத்த வரையில் அட்டன்டிவாக இருக்க மாட்டேன்றாங்க சார் குழந்தைகள்லாம். நான் தொண்டை தண்ணி வத்த சொல்லி கொடுக்குறேன் சார், பின்னாலேருந்து எங்கேயோ பார்த்துட்டு இருக்காங்க. ஹோம்ஒர்க் பண் கொடுத்தா பண்ண மாட்டேன்றாங்க சார், சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன்றாங்க சார். எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டேன் சார். இது டீச்சர்கள். சமுதாயம்னு வரும்பொழுது என்ன சொல்கிறாங்க, இனிமேல் மக்களை மாற்றவே முடியாது, எங்கள் வீட்டுக்காரர் எப்போ பாரு குடிச்சிட்டே இருக்காரு, சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் அவர் கொண்டு போய் விட்டுறாரு, உணத்தை சொல்கிறாரு சீட்டாடியே கெட்டுறாரு இந்த ஆள். உணத்தர் சொல்கிறாரு வீட்டுக்காரரு பொறுப்பாகவே நடந்துக்க மாட்டேன், எப்போ பாரு தூங்கிட்டு இருக்காரு, சூதாடுறாரு, ரேஸுக்கு போகிறாரு சார். இவங்கெல்லாம் திருத்தவே முடியாது. ஆக நம்மக்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை ஒரு மனிதர் மூலமாக வருது, அவரை மாற்ற முடியல. ஆனால் ஒரு மிஷன் இருக்குது, அந்த மிஷனில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம மாற்றிடணும். அதுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்குது, அதுக்கு வந்து ஒரு பேம்ப்ளெட் கொடுக்குறாங்க, இல்லை ஒரு சர்வீஸ் புக் இருக்குது, அந்த சர்வீஸ் புக்கை வச்சு நம்ம அட்டன் பண்ணோம்னா அந்த பிரச்சனை தீர்ந்துடுது. ஆனால் மக்கள்கிட்ட வரும்பொழுது, மனிதர்கள் வரும்பொழுது மாற்ற முடியல. என்ன தேவைன்னா என்னால் முடியும், என்னால் முடியலன்னா அதுக்கு ஏற்ற திறமை இப்போ என்கிட்ட இல்லை என்ற ஒரு மனநிலை நமக்கு தேவை. அண்மையில் ஒரு வீடியோ நான் பார்த்தேன், ட்விட்டரில் வந்தது, அதை நான் போடுறேன் பாருங்கள். அந்த ஒரே நிமிஷம் வீடியோவில் எவ்வளவு விஷயங்கள் நம்ம கற்றுக்க போகிறோம். அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள்.
என்ன பார்த்தீங்களா? ஒரு கிணறு, அந்த கிணத்துக்குள்ள ஒரு நல்ல பாம்பு. அந்த நல்ல பாம்பை ஒருத்தர் பிடிக்கிறாரு. அவர் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து பிடிக்கிறாரு பாருங்க. காலை வந்து அந்த கிணத்துடைய வாலில் பிடிச்சிக்கிட்டு, இடுப்பில் ஒரு கயிறை கட்டிக்கிட்டு, ஒரு கையில் அந்த பாம்பு பிடிக்கக்கூடிய அந்த டூலை கையில் வச்சுக்கிட்டு, எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு. அந்த பாம்பு இவர்கிட்ட க பிடி பிடிபடாமல் ஓடுது. ஓடுற பாம்பை மறுபடியும் பிடிக்கிறாரு. ஒரு அளவுக்கு ஆன உடனே மேலேருந்து ஒரு பையை கேட்குறாரு. அந்த பையில அந்த பாம்பு உள்ளே போடணும், அது போக மறுக்குது. ஆனால் போட்டு முடிக்கிறாரா இல்லையா யோசனை பண்ணி பாருங்க. இந்த ஒரு நிமிஷம் வீடியோவை நான் பத்து வாட்டி பார்த்தேன், இருபது வாட்டி பார்த்தேன். வாழ்க்கையில இந்த பாம்பு பிடிக்கிறதுலேருந்து நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, நம்மளால முடியாது அப்படின்னா யாராலையுமே முடியாதுன்னு இல்லை, யாரோ ஒருத்தர் அதை செஞ்சு தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம குழந்தையருடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்மார்ட் போன் நம்மளால வாங்க முடியல, யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரா இல்லையா? நம்ம குழந்தை ஒரு வீட்டு பாடம் பண்ணலைன்னா யாரோ ஒரு குழந்தை பண்ணிட்டு இருக்கா இல்லையா? நம்ம பையன் மோட்டார் பைக் எடுத்து சுத்துறான்னா மற்ற வீடுகள் எல்லாருலையுமே அப்படி இருக்கு. இதே வயசுல இருக்கக்கூடிய இதே வகுப்புல படிக்கக்கூடிய மற்ற மாணவர்கள் இப்படி இல்லையே. நம்ம வீட்டுக்காரர் குடிக்கிறாரு அப்படின்னா எல்லா வீட்டுக்காரமா குடிக்கிறாங்க. எத்தனையோ பேர்கள் குடிக்கிற ஹஸ்பண்ட் இருக்கவங்க திருத்தி கொண்டு வரலையா? மாற்றவே முடியாதா? நம்ம என்ன இருக்கணும்னா நம்மளால முடியும்னு நம்ம நம்பணும். அதை எப்படி செஞ்சு காமிக்கணுன்றத திறமையை நம்ம கற்றுக்கணும். நமக்கு விடாமுயற்சி நமக்கு தேவை, பெர்சிஸ்டன்ஸ் நமக்கு தேவை, தொடர் முயற்சி கன்சிஸ்டன்சி ஆஃப் ஆக்ஷன் நமக்கு தேவை. எல்லாத்த விட மேலே கமிட்மெண்ட், இதை நான் செஞ்சே தீருவேன் என்ற ஒரு மனநிலை நமக்கு தேவை. இந்த ஒரு நிமிஷம் வீடியோவை நான் போடும்பொழுது சில பேர் பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இருட்டு போட்டோமே, என்ன ஆகிட்டு போகுது அதனால? அதை நம்ம செய்யணும்னு இல்லை. இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் நீங்களும் போய் பாம்பை பிடிங்க அப்படின்னு நான் சொல்லலை.
ஒன்று, நம்ம ஒரு முயற்சி எடுக்கக்கூடாது, எடுத்து தான் ஆகணும். அது என்னுடைய கடமைன்னு புரிஞ்சிட்டோம்னா அதை செஞ்சு முடிக்கணும். அதுதான் ரொம்ப நாளைக்கு முன்னால் சொல்லுவாங்க, செய் அல்லது செத்து மடி என்று சொல்லுவாங்க. So we need that commitment. If somebody can do it, we can do it. See you in my next episode.